ஸ்காட்லாந்து மார்க்ரெட் ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டில் இருந்த அரச குடும்பத்தில் பிறந்தார் இவருடைய தந்தை எட்வர்ட் தாய் ஆகத்தா என்பவர் ஆவார் எல்லா வசதிகளும் வாய்க்க பெற்ற மார்க்ரெட்டின் வாழ்க்கை தொடக்கத்தில் நன்றாக தான் கொண்டிருந்தது ஆனால் கனூத் என்பவன் இங்கிலாந்து நாட்டின் மீது தாக்குதல் நடத்திய போது அவனுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் மார்கரெட்டின் தந்தை இவரையும் இவருடைய தாய் மற்றும் இவருடன் பிறந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு ஹங்கேரி நாட்டிற்கு பயணமானார் இதனால் சில காலத்திற்கு மார்கெட் ஹங்கேரில் வளர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டில் நிலைமை சரியானதால் மார்கெட்டின் தந்தை எல்லோரையும் கூட்டிக் கொண்டு இங்கிலாந்துக்கு பயணமானார் ஆனால் துரதிருஷ்டம் இவரை சும்மா விடவில்லை ஆயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நார்மன் படை வீரர்கள் இங்கிலாந்தை தாக்கி எட்வர்டை கொன்று போட்டதன் மார்க்கெட்டின் தாய் ஆகாத்தா பிள்ளைகள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு மீண்டுமாக கங்கேரிக்கு பயணமானார் ஆனால் இவர்கள் பயணமான கப்பல் மிகப்பெரிய சூறாவளியில் மாட்டிக்கொண்டு ஸ்காட்லாந்தில் போய் நின்றது இதனால் மார்க்ரெட்டின் குடும்பம் ஸ்காட்லாந்து மால்கம் நிலை ஏற்பட்டது அரண்மனையில் மார்க்ரெட் அறிவு தெளிவோடும் நடந்து கொண்டார் இவரிடத்தில் விளங்கிய ஞானத்தைக் கண்டு வியந்து போன மன்னர் ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டு இவரே தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டார் இதற்கு பின்பு மார்க்ரெட்டின் வாழ்க்கை முற்றிலுமாக மாறிப் போனது ஆம் மால்கும் மன்னர் எல்லா பொறுப்புகளையும் மார்க்ரெட்டிடமே ஒப்படைத்தார் இதனால் மார்க்ரெட் மிகவும் பொறுப்புணர்வுடனும் எல்லா பணிகளையும் செய்யத் தொடங்கினார் இவர் மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த பெரிதும் உழைத்தார் நிறைய ஆலயங்கள் துறவர மடங்கள் கட்டி எழுப்ப நிதி உதவிகள் வழங்கினார் மக்களுடைய கலை மற்றும் கலாச்சாரம் உயர பெரிதும் உறுதுணையாக இருந்தார் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக சமுதாயத்தில் விளிம்பு நிலையில் இருந்த ஏழைகள் அனாதைகள் கைவிடப்பட்டோர் நோயாளிகள் போன்றவரோடு தன்னை ஐக்கியமாக்கிக் கொண்டார் தன்னை நாடி வந்தவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தார் மக்கள் அனைவரும் மார்க்கெட் அரசிய தங்களில் ஒருவராக ஏற்றுக்கொண்டார்கள் இப்படி மார்க்கெட்டின் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக போய் கொண்டிருந்த தருணத்தில் ஆயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு ஸ்காட்லாந்துக்கும் பக்கத்து நாட்டிற்கும் இடையே நடந்த போரில் மார்கெட்டின் கணவரும் இவருடைய மூத்த மகனும் கொல்லப்பட்டனர் இச்செய்தி கேட்டு மார்க்கெட் மிகவும் மனமடைந்து உடல் நலனை வெகுவாக பாதித்தது இதனால் மன்னர் இறந்த அடுத்த நாளிலே மார்க்கட்டும் இறந்து போனார் இவருக்கு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதாம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது இவரது நினைவு நாள் நவம்பர் பதினாறாம் நாள் கொண்டாடப்படுகிறது அன்பு தந்தை உண்டைய கையில் வல்லமையுள்ள கருவியாக விளங்கிதர் மார்கெட்டு போன்று நாங்களும் உமது கையில் வல்லமையுள்ள கருவியாக விளங்கி ஏழை எளியவரோடு இரக்கம் கொண்டு வாழ உமது அருளை வேண்டி உம்முடன் அன்றாடுகிறேன் ஆமீன் தூய மார்க்கெட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்